மகனுக்கும் மருமகளுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் மாரிமுத்து தனது அறைக்கு சென்று தனது பையை எடுக்கத் தொடங்கினார். அதில் அவரது உடைமைகளை எடுத்து வைத்தார். சோகமான இதயத்துடன் தன் மனைவியின் படத்தையும் எடுத்து வைத்தார். முதியோர் இல்லத்தில் வாழ விரும்புவதாக யோசித்து கொண்டே மாரிமுத்து தன் ஒரே அன்பு மகனை எண்ணி அவர் அழ ஆரம்பித்தார். ஆனால் இந்த நேரத்தில் கண்ணீருக்கு நேரமில்லை என்று பலமாக யோசித்து முடிவெடுத்தார். தன் மனைவியின் படத்தை பையில் வைத்துக்கொண்டு அன்னை ஆசிரமத்தில் வசிக்கும் தன் நண்பர் ஒருவருக்கு ஃபோன் செய்து தானும் இப்போது முதியோர் இல்லத்தில் வாழ விரும்புவதாக முழு மனதுடன் சொன்னார். இதை கேட்டதும் அவனது நண்பன் ராஜேந்திரன் ஒன்றும் கேட்க வார்த்தைகள் இல்லாமல் வாயடைத்து போனார். மாரிமுத்து சண்டையை பார்த்து பார்த்து தினமும் அலுத்து விட்டேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை வந்து அடைகிறேன் என்று போனில் சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேற பையுடன் கிளம்பும் போது தன் மகன் மற்றும் மருமகளை பார்த்தார். அவர்கள் சமையலறையில் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் காலை உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அவர்கள் எங்கு செல்கிறீர் என்றும் கேட்கவில்லை, நிறுத்தவும் முயற்சிக்கவில்லை. மாரிமுத்து முதியோர் இல்லத்திற்கு வந்ததும் நிறைய புதிய நண்பர்களை பெற்றார். நாட்கள் செல்ல செல்ல மாரிமுத்து முதியோர் இல்லத்தில் மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் உணர ஆரம்பித்தார். தினமும் காலையில் நாட்டு நடப்பு பற்றி பேசவும் உடற்பயிற்சி செய்யவும் ஆரம்பித்தார். அனைவரும் ஒன்றாக சாப்பிடுவார்கள். முதியோர் இல்லத்தின் அமைதியான சூழல் இவருக்கு மன நிம்மதியை தந்தது. அவர் தனது சொந்த வீட்டை விட முதியோர் இல்லத்தில் இருப்பதை ரசித்தார். இருந்தாலும் இரவில் உறங்கும் போது தனிமையை உணர்ந்தார். அந்த நேரத்தில் மனைவியின் படத்தை எடுத்து வைத்து, ஒரே மகனென்று என் இரத்தத்தை வியர்வையாக சிந்தி வளர்த்தேன் அல்லவா, ஆனால் இன்று எனக்கு ஆதரவளிக்கவில்லை என்று பேசிக்கொண்டிருந்தார். மறுநாள் காலை மாரிமுத்து முதியோர் இல்லத்தின் வாசலில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது முதியோர் இல்லத்தில் கார் வந்து நிற்க அங்கு இருக்கும் அனைவரது பார்வையும் அந்த காரின் மேல் விழுந்தது. இன்று மீண்டும் ஒரு துரதிர்ஷ்டவசமான முதியவர் இந்த முதியோர் இல்லத்திற்கு வந்துள்ளார் என்று நினைக்கத் தொடங்கினார். அவர் தனது குழந்தைகளை எவ்வளவு அக்கறையுடன் படிக்க வைத்து வளர்த்திருக்க வேண்டும். இன்று மீண்டும் அப்படி ஒருவர் இதில் நுழைகிறார் என்று அனைவரும் எண்ணினர். காரிலிருந்து இறங்கியவர் சுமார் 65 வயது மதிக்கத்தக்க தாயார் ஒருவர் கையை பிடித்தபடி இறங்கினார். தலையிலிருந்து துப்பட்டா காரணமாக அந்த தாயாரின் முகம் மாரிமுத்துவிற்கு சரியாக தெரியவில்லை. கையில் பையுடன் டாக்ஸியிலிருந்து சுமார் 30 முதல் 35 வயதுடைய மற்றொரு பெண் கீழே இறங்கினாள். அந்த பெண் அந்த தாயாரிடம் பையை கொடுத்துவிட்டு அவளிடம் ஏதோ சொல்ல ஆரம்பித்தாள்.
உள்ளே நடந்து வரும்போது மாரிமுத்துவை அவள் சோகமாக அழுது கொண்டே பார்த்தாள். அவனிடம் இருந்து முகத்தை மறைக்க முயன்று பேசாமல் பெண்கள் பகுதிக்கு சென்றாள். தன் நண்பன் ராஜேந்திரன் இருந்தார். அவர் அந்த தாயாரை கண்டு மிகவும் வருத்தப்பட்டார். மாரிமுத்து முன்பு அவளிடம் பேசியிருப்பதாக உணர்ந்தார். ஆனால் அவர் யார் என்பதை அவரால் நினைவில் கொள்ள முடியவில்லை. சில நேரங்களில் அவர் அவளை பார்ப்பார். அவள் முகத்தின் பெரும்பகுதியை தன் துப்பட்டாவால் மூடிக்கொள்வாள். ஆனால் ஒரு நாள் அவள் தோட்ட வேலை செய்யும் போது அவளுடைய துப்பட்டா விழுந்தது. மாரிமுத்து அவள் முகத்தை பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். என்ன சொல்வதென்றும் கேட்பதென்றும் அவருக்கு தெரியவில்லை. அப்போது அவரது நண்பர் வந்து, நீங்கள் எங்கு போனீர்கள் என்று கேட்டார். காலை உணவு சாப்பிட மேஜையில் அனைவரும் அமர்ந்து இருந்தனர். ஆனால் நீங்கள் அங்கு இல்லை. அதான் உங்களை கூப்பிட வந்தேன். என்ன ஆச்சு, ஏதும் பிரச்சனையா? ஐயோ இல்லை, ஒன்றும் இல்லை, வாக்கிங் வந்தேன். நீங்க போங்க, நான் வாரேன் பின்னாடி என்று சொல்லிவிட்டு வெயிட்டிங் ரூமில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டார். மீண்டும் மீண்டும் கண்கள் மூடி என்னாச்சு ஜானகிக்கு மாரிமுத்து யோசித்து கொண்டிருந்தார். ஜானகி இங்கே எப்படி வந்தாங்க? குடும்பத்தோட சந்தோஷமா இருக்காங்கன்னு தானே சொன்னாங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக எப்போதும் சொல்வாங்களே, பிறகு என்ன நடந்தது என்று யோசித்து கொண்டே அறைக்கு சென்றார். மறுநாள் காலை உணவு சாப்பிடுவதற்காக போகிறார். 2 நாட்களுக்கு முன்பு முதியோர் இல்லத்திற்கு வந்த பெண் இன்று உணவு சாப்பிட வரவில்லையே என்று மாரிமுத்து பக்கத்தில் உள்ள ஒருவரிடம் கேட்க, அம்மா இன்று மிகவும் வருத்தமாக உள்ளதால் சாப்பிட மறுத்துவிட்டதாக கூறினான். அவள் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அவளுடைய பிள்ளைகள் இவளுக்கு செய்ததை யாரும் எதிரிக்கு கூட செய்யக்கூடாது என்று எண்ணினார். அவள் காலையிலிருந்து தன் அறையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவளது கவனத்தை திசை திருப்ப அவளுக்கு தோட்ட வேலை கொடுக்கப்பட்டது என்று சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்ட மாரிமுத்துவின் மனம் கலங்கியது. ஜானகிக்கு என்ன ஆயிற்று என்று தெரிந்து கொள்ள சிறிது நேரம் கழித்து அருகிலிருக்கும் ஜானகி அறைக்கு சென்றார். மாரிமுத்துவை பார்த்தாள். அவர் முன் நின்று ஜானகி கொஞ்சம் கவலைப்பட்டாள். அப்போது மாரிமுத்து சொன்னார், நீ என்னை அடையாளம் கண்டு கொண்டாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ எப்படி இந்த நிலைக்கு வந்தாய் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஜானகி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. காலத்தில் வயதான பெற்றோர்கள் பழைய பொருட்களைப் போல் தூக்கி எறிந்து விடுவது ஏன் என்று சத்தமாக உலகுக்கே கேட்பது போல் கத்தினார்.
மாரிமுத்து அன்றிரவு வாசலில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கால் தவறி கீழே விழ பார்த்தார். அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள அருகிலிருந்த மரத்தை பிடித்து கொண்டார். அங்கிருந்தவர்கள் தூக்கி பெஞ்சில் அமர வைத்து, ஏதேனும் காயப்பட்டிருந்தால் சொல்லுங்கள், உடனே மருந்து போட்டு விடுகிறோம் என்று சொல்ல, இல்லை, பெரிய காயம் எதுவும் இல்லை என்று கூறிவிட்டார். ஓய்வெடுங்கள் என்று சென்று விட்டனர். இப்போது இவருக்கு பழைய ஞாபகம் நினைவுக்கு வருகிறது. சில மாதங்களுக்கு முன் குளியலறையில் இருந்தபோது நடந்த சம்பவம் நினைவுக்கு வர, குளியலறையில் தவறி விழுந்து காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவரது மகன் மருமகள் காயத்தை பார்த்த பிறகும் பெரிதும் கண்டு கொள்ளாமல் அவரது வேலையை தொடர்ந்தனர். அவரது மகன், உங்களால் ஏன் வேலை செய்ய முடியவில்லை என்று எனக்கு புரியவில்லை என்று கத்தியதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அப்போது அவரின் நண்பன் ராஜேந்திரன் வந்தான். அவர் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிந்தார். இன்று ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று மாரிமுத்து ராஜேந்திரனிடம் கேட்டார். இன்று என் மகனின் பிறந்த நாள். எனக்கு அழைப்பு வந்தது. இன்று அவனை சந்திக்கப் போகிறேன். அதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று அவனுடைய முகத்தை பார்க்க கிடைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினார். ராஜேந்திரனின் பேச்சை கேட்டு மாரிமுத்து சற்று கவலையடைந்து தனது நண்பரிடம், மகனே உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டான். இன்று உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு ஒரு வருடத்தில் சில முறை மட்டுமே உன்னை சந்திக்க வருகிறான். அப்படிப்பட்ட மகனுக்கா நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று மாரிமுத்து ராஜேந்திரனிடம் கேட்டார். அப்போது ராஜேந்திரன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இது எனக்கு பெரிய விஷயம். ஆனால் அவர் பேச்சை காதில் வாங்காமல் மாரிமுத்து அவனிடம் கோபம் கொண்டு இருந்தார். அவரது அறைக்கு சென்று உறங்க அமர்ந்தார். இந்த கதை எனக்கு மட்டும்தானா அல்லது ஜானகிக்குமா என்று அவரே அவரை கேட்டார். இது மட்டும் இல்லாமல் முதியோர் இல்லத்தில் வசிக்கும் ஒவ்வொரு முதியவருக்கும் ஏதாவது ஒரு கதை இருக்கும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் எந்த காரணமும் இன்றி முதியோர் இல்லத்திற்கு வருவதில்லை. மற்றவர்கள் தங்கள் வாழ்வை இங்கே கழிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். சிலர் காலத்திற்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க முயல்கிறார்கள். சிலர் என்னை போல் எப்போதும் தங்கள் பிள்ளைகள், மகன், மருமகள், பேர குழந்தைகளை நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். கண்ணீர் வழிகிறது. மீண்டும் மீண்டும் என் வீட்டையும் குடும்பத்தையும் நினைவில் கொள்கிறேன். ஆனால் அந்த வீட்டில் வசிக்கும் மகன் மற்றும் மருமகள் கொடுத்த காயங்களும் உள்ளன. சில நேரம் கவிதை எழுத அமர்ந்திருந்தார். ஒரு நாள் கவிதை வடிவத்தை காகிதத்தில் எழுதி கொண்டிருந்த போது தன் நிலையை சொல்லும் போது அவரது எண்ணங்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. இந்த நேரத்தில் முதியோர் இல்லத்தின் உரிமையாளர் அருகில் வந்து அவரை அழைத்தார். உங்கள் மகனும் மருமகளும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்கள்.
உங்கள் பேரனும் அவர்களுடன் இருக்கிறார். இதை கேட்ட மாரிமுத்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் முகத்தில் வெறுப்பு தோன்றியது. இன்று என் மகனுக்கு என் ஞாபகம் வந்தது எப்படி என்று நினைத்து கொண்டு முதியோர் அலுவலகம் சென்றதும் அவனது 5 வயது பேரன் விக்கி அவனை பார்த்தவுடனே தாத்தா தாத்தா என்று சொல்ல ஆரம்பித்தான். அவன் அவரை நோக்கி ஓடி வந்து அவர் கால்களை பற்றி கொண்டான். பேரனை பார்த்தவுடனே மாரிமுத்துவிற்கு கண்ணீர் பெருகியது. இதுவரை முதியோர் இல்லத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் பேரனை பார்த்தவுடன் உள்ளம் தளர்ந்து போனது. திடீரென்று மனதில் ஒரு எண்ணம் வந்தது. நம் முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். இதை நினைத்து கொண்டே மகனை கோபமாக பார்த்து, என்ன செய்ய வந்திருக்கிறாய்? இங்கிருந்து போ. யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன் என்றார். வேலை செய்யாமல் நிதானமாக பொழுதை கழிக்கிறேன். என்னுடன் சிரிக்கவும் பேசவும் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். இல்லை அப்பா, உண்மையில் விஷயம் என்னவென்றால் இன்று விக்கியின் பிறந்த நாள். வீட்டில் விருந்து ஏற்பாடு செய்துள்ளோம். நீங்களும் வர வேண்டும் என்று கூறினான். மாரிமுத்து விக்கியை வாழ்த்தினார். நீங்கள் வந்தால் உங்கள் பேரனுக்கும் பிடிக்கும். அப்போது மாரிமுத்து, பார், நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். இப்போது நான் அங்கு வருவதற்கு விரும்பவில்லை என்று கூறினார். இந்த நேரத்தில் அவரது மகன் கூறுகிறார், அப்பா, நீங்க வீட்டுக்கு வாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு வர்றாங்க. எல்லாரையும் அழைச்சிருக்கேன். பக்கத்து வீட்டுக்காரர்கள், உறவினர்கள் கூட வருவார்கள். எல்லாரும் வந்து உங்களை பற்றி கேட்பார்கள். அப்புறம் என்ன சொல்றது என்றான். ஓ, இன்னைக்கு உன் மகனின் பிறந்த நாளுக்கு என்னை கூப்பிட வரல. உன் மானத்தை காப்பாற்றத்தான் வந்திருக்கிறாய். உறவினர்கள் எல்லாம் வந்தால் கேட்பார்கள், உன் அப்பா எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அதான் என்னை கூப்பிட வந்திருக்கிறாய். சரி, போய்விடு. இப்போ நான் இங்கிருந்து எங்கும் வரவில்லை. நீங்கள் இவ்வளவு சுயநலவாதிகளாகிவிட்டீர்களா? தேவை ஏற்படும் போது கூப்பிட வந்திருக்கீங்க. எவ்வளவு கோபத்துடன் இங்கு முதியோர் இல்லத்திற்கு வந்திருப்பேன். ஒரு முறை கூட வரவில்லை. நான் உயிருடன் இருக்கிறேனா இறந்து விட்டேனா என்று ஒரு முறை கூட வந்து பார்த்ததில்லை. ஒரு ஃபோன் செய்தும் என் நலம் விசாரிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படவில்லை. நீங்கள் ஏன் வீட்டை விட்டு முதியோர் இல்லத்திற்கு சென்றீர்கள் என்று கூட கேட்கவில்லை. இன்றைக்கு ஒரு தேவை ஏற்பட்டவுடன் கூப்பிய கையுடன் என்னை அழைத்து செல்ல வந்துவிட்டீர்கள். இனிமேல் இது என் வீடு. நான் எங்கும் வரமாட்டேன். நீங்கள் வீட்டிற்கு போகலாம்.
என்று சொல்லிக்கொண்டே மாரிமுத்து தன் அறையை நோக்கி செல்ல ஆரம்பித்தார். இனி சம்மதிக்க மாட்டார் என்று தெரிந்ததால் மகனும் மருமகளும் திட்டம் தீட்டினர். அப்பொழுதுதான் உறவினர்களின் கேலிகளை கேட்பதை தவிர்க்க முடியும். எனவே அவர்கள் சோகமான முகத்துடன் விக்கியுடன் தாத்தாவிடம் சென்று வீட்டிற்கு வருமாறு கெஞ்சினார்கள். இன்று உங்கள் பேரனின் பிறந்த நாள் என்று கூறினார்கள். இவ்வளவு கேட்டும் உங்கள் பேரனின் மகிழ்ச்சியில் சேர உங்களுக்கு மனமில்லையா? தாத்தாவின் உள்ளம் உருக ஆரம்பித்தது. பிறகு விக்கி சொன்னான், வா தாத்தா, நாம் ஜாலியாக இருப்போம். தாத்தாவால் பின்வாங்க முடியவில்லை. மகன் மருமகள் இருவரின் கெடுபிடிகளால், பேரனின் வற்புறுத்தலால் வர சம்மதித்தார். அவர் வீட்டிற்கு செல்ல ஒப்புக்கொண்டார். பின்னர் கூறினார், ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை உள்ளது. நான் வீட்டுக்கு வருவேன். விக்கியின் பிறந்த நாள் முடிந்தவுடன் முதியோர் இல்லம் திரும்ப வேண்டும். நீங்கள் அனைவரும் என்னை முதியோர் இல்லத்தில் இறக்கிவிட வாருங்கள். இதற்கு மகனும் மருமகளும் ஒப்புக்கொண்டனர். விக்கியின் பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர், மாரிமுத்துவின் பழைய நண்பர்களும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று அவரை சந்தித்தனர். ஆனால் மாரிமுத்து யாரிடமும் எதுவும் பேசாமல் பார்ட்டி முழுவதும் சிரித்து மகிழ்ந்தார். சிரித்துக்கொண்டே மனதில் ஏதேதோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. நாளை தங்கள் மகனுக்கும் மருமகளுக்கும் கொடுக்க போகும் சர்ப்ரைஸை நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார். பார்ட்டி முடியும் போது இரவு வெகு நேரமாகிவிட்டது. அதற்குள் மாரிமுத்து வீட்டிலேயே தங்கி தன் அறையில் உறங்க சென்றார். மனைவி சுதாவின் நினைவுகளில் தொலைந்து விட்டார். கண்களை மூடி நினைத்து கொண்டிருக்கிறார். இன்று பார்ட்டியில் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க கூட என்னை எழுந்திருக்க விடாமல் மருமகளே கொடுத்தாள். ஆனால் வீட்டில் இருக்கும்போது என்னை எல்லா வேலைகளையும் செய்ய வைப்பாள். காய்கறிகள் கொண்டு வருவது முதல் சுத்தம் செய்வது வரை சிறிய வேலைகளை கூட செய்து வந்தேன். அந்த வேலையை செய்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் செய்த பிறகும் எனக்கு வீட்டில் மரியாதை கிடைக்கவில்லை என்றாள். இது என்ன வாழ்க்கை என்று நினைத்து உறங்கினார். காலையில் எழுந்ததும் மகன் மருமகள் இருவரும் தயாராக நிற்பதை கண்டதும் வெளியே வந்தவுடன் மருமகள் ரேகா, அப்பா ரெடியாகுங்கள், உங்களை மீண்டும் முதியோர் இல்லத்தில் விட்டுவிடுகிறேன் என்று சொன்னாள். அப்பா நிரந்தரமாக இங்கேயே இருக்க முடிவு செய்து விடுவார். விரைவில் அவரை முதியோர் இல்லத்தில் விட்டுவிடுவது நல்லது என்ற எண்ணம் ரேகாவின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. மாரிமுத்துவுக்கு ஆச்சரியமாக இருந்தது அவளை பார்க்க. தன் மகன் மருமகளின் எண்ணத்தை இதில் இருந்தே புரிந்து கொண்டார். அவரும் சீக்கிரம் குளித்து தயாராகி முதியோர் ஆசிரமத்திற்கு செல்ல மருமகள் ரேகாவின் முகத்தில் ஒரு திருப்தியான புன்னகை இருந்ததை கண்டார். மகன், இன்று உனக்கு நான் கொடுக்கும் சர்ப்ரைஸுக்கு பிறகு உன் பெயரை கூட மறந்து விடுவாய் என்று மனதிற்குள் நினைக்க ஆரம்பித்தார்.
மாரிமுத்து காரில் அமர்ந்து ஒரு கணம் தன் வீட்டை பார்த்துவிட்டு மனம் அமைதியடையும் இடத்தில் தங்குவது நல்லது என்று நினைத்தார். இனி என் விருப்பப்படி சாப்பிட்டு என் விருப்பப்படி வாழ்ந்து என் விருப்பப்படி வேலை செய்வது நல்லது. நான் யாரையும் பற்றி கவலைப்பட மாட்டேன் என்று நினைத்து கொண்டே போகலாம் என்று கூறினார். முதியோர் இல்லம் முன் கார் நின்றதுமே என் மகனும் மருமகளும் காரை விட்டு இறங்கி வெளியே நின்றனர். மாரிமுத்துவும் உள்ளே செல்ல தொடங்கினார். நின்று திரும்பி மகனையும் மருமகளையும் அழைத்தார். இருவரும் காரில் உட்காரப் போகையில் மாரிமுத்துவின் சத்தம் கேட்டு நின்றார்கள். மாரிமுத்து மீண்டும், திரும்பி நில்லுங்கள், நீங்கள் ஒருவரை சந்திக்க வேண்டும் என்றார். மகனும் மருமகளும் அவரை பின்தொடர்ந்தனர். முதியோர் இல்லத்தின் வாசலை அடைந்ததும் மாரிமுத்து அங்கே வேலை செய்யும் ஒருவரிடம் ஜானகியை அழைக்க சொன்னார். ஜானகி வெளியே வந்தவுடன் மாரிமுத்துவின் மகன் திகைத்து போகிறான். அவளை பார்த்ததும் மருமகள் ரேகா வியந்து போனாள். அதிர்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஓடி வந்து ஜானகியை கட்டிக்கொண்டு கதறி அழ ஆரம்பித்தாள் ரேகா. அம்மா, என்ன செய்கிறாய்? எப்பொழுது இங்கு வந்தாய்? என்னாச்சு சொல்லு. ஆனால் ஜானகி எந்த பதிலும் சொல்லவில்லை. நீங்கள் அண்ணன் மற்றும் அண்ணியுடன் நன்றாக வாழ்கிறீர்கள் என்று நினைத்தேன். நேற்று நான் அண்ணியிடம் பேசினேன். அவள் நீ முதியோர் இல்லத்தில் இருக்கிறாய் என்று என்னிடம் சொல்லவில்லை. நேற்று உன்னிடம் பேச முடியவில்லை. அம்மா எங்கே என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அண்ணி, நீ யாத்திரை போகியிருக்கிறாய், அதனால் உன்னிடம் பேச முடியாது என்று சொன்னாள். நானும் நீ யாத்திரையில் இருக்கிறாய் என்று நினைத்தேன். ஆனால் இப்படி ஒரு கொடுமைக்கார பெண் உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டு சென்றிருக்கிறாள் என்பது எனக்கு தெரியாது. தன் மகளின் வார்த்தைகளை கேட்டு ஜானகி கதறி அழ ஆரம்பித்தாள். உன் அண்ணனும் அண்ணியும் உன்னிடம் பொய் சொன்னார்கள். ஒரு மாதத்திற்கு முன்பு அவள் என்னை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டாள். என் அம்மாவை எப்படி இங்கு விடலாம்? அவளுக்கு எவ்வளோ தைரியம் என்று கேட்டாள் ரேகா. நீங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி இருக்கலாமே அம்மா என்று கேட்டாள். அதற்கு நான் முதியோர் இல்லத்திற்கு வந்த நாளே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன். உன் மாமனார் இங்கே இருக்கிறாரே, இதுக்கு அர்த்தம் என்ன என்று ஜானகி கேட்டாள். உனக்கும் உன் அண்ணிக்கும் வித்தியாசமில்லை. அப்புறம் எதுக்கு உன்னை கூப்பிட்டு உன் அண்ணன் அண்ணியின் அக்கிரமங்களை சொல்லணும்? நீ என் மகள் ஆக இருக்க உனக்கு தகுதியில்லை. அதனால் என்னை விட்டு விலகியிரு. என் மகனும் மருமகளும் என்னை வீட்டை விட்டு துரத்தினார்கள் என்றால் என் மகளும் அவள் மாமனாரை தூக்கி எறிந்தாள். மொத்தத்தில் என் பிள்ளைகள் இருவரும் மதிப்பற்றவர்களாக மாறிவிட்டீர்கள். இப்போது என்னை உங்கள் அம்மா என்று கூட சொல்ல வெட்கமாக இருக்கிறது. ஒருத்தி தனது தாயை வீட்டை விட்டு துரத்தினாள், ஒருத்தி மாமனாரை துரத்தினாள்.
அதற்கு ரேகா, அம்மா என்னை மன்னித்து விடு என்று சொன்னாள். உன் தவறு மன்னிக்க தகுதியற்றது என்றாலும் மன்னிப்பு கேட்க வேண்டுமென்றால் என்னிடம் இல்லை, உங்கள் மாமனாரிடம் கேளுங்கள். ரேகா தன் செயலால் வெட்கப்பட்டு மாமனார் மாரிமுத்துவின் காலில் விழுந்தாள். அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. அப்போது மகனும் மன்னிப்பு கேட்டான். இப்போது இருவரும் வீட்டுக்கு வாருங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம் என்று கூறினார்கள். மாரிமுத்து மற்றும் ஜானகி இருவரும் வீட்டுக்கு செல்ல மறுத்தார்கள். நாங்கள் யாருடனும் வாழ விரும்பவில்லை, நாங்கள் முதியோர் இல்லத்தில் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என்று இருவரும் கூறினர். அவர்களை சமாதானப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் மாரிமுத்து மற்றும் ஜானகி ஒரே ஒரு பதில்தான் இருந்தது. ஒரு முறை ஏமாற்றப்பட்டு விட்டோம். இந்த வயதில் நம் குழந்தைகள் கொடுக்கும் துரோகங்களை மீண்டும் மீண்டும் தாங்கும் அளவுக்கு நம் உடலில் தெம்பு இல்லை என்று மாரிமுத்துவும் ஜானகியும் அவரவர் அறைக்கு சென்றனர். ரேகாவும் மகனும் சோகமான மனதுடன் திரும்பி சென்றனர். அவர்கள் வீட்டை அடைந்ததும் தந்தையின் அறையில் கட்டிலில் ஒரு காகிதம் கிடப்பதை கண்டனர். மகன் பேப்பரை திறந்து பார்த்தபோது அவனது அப்பா கவிதை எழுதியிருந்தார். இறப்பதற்கு முன்பே மரணம் வருவதை யாராவது பார்த்திருக்கிறார்களா? ஆம், இன்று நான் பார்த்திருக்கிறேன். மரணத்திற்கு முன்பே மரணம் வருகிறது. வாழ்க்கை அதன் கடைசி கட்டத்தில் இருக்கும்போது. ஆனால் உடலும் வேலை செய்யாது, சுவாசம் மட்டுமே வருகிறது. ஆம், மரணம் வருவதை நான் பார்த்திருக்கிறேன். இறப்பதற்கு முன்பே தந்தை எழுதிய இந்த வார்த்தைகளை பார்த்த மகனுக்கு ஒரே நேரத்தில் பல அம்புகள் நெஞ்சில் குத்துவது போலவும் மறுபக்கம் ரேகாவும் உணர்ந்தாள். இதுவரை அம்மாவின் நிலையைக் கண்டு அதிர்ச்சியை தாள முடியவில்லை. ஆனால் இன்று இருவரும் மனம் வருந்துவதை தவிர வேறு வழியில்லை. முதியோர் இல்லத்தில் மாரிமுத்து மற்றும் ஜானகி இருவரும் கடவுளிடம் வேண்டிக் கொண்டார்கள், எங்களின் இந்த நிலைமை எங்கள் பிள்ளைகளுக்கு வந்துவிடக்கூடாது என்று. முதியோர் இல்லத்திற்கு காசு, பணம், பொருள் எதை வேண்டுமானாலும் கொடுங்கள், பெற்றோர்களை தவிர. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.